நின்று இப்படி நின்று அந்த விளக்க வச்சா.
ஆ
உடனே எங்க அப்பா கிட்ட வந்து சொன்னாரு, எங்க அப்பா வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாமான்னாரு.
ஆ
என் பொண்டாட்டி திரும்பி எது வலதுன்னா, அப்பவே பின்வாசல் வழியா ஓடினவர் தான் இது வரைக்கும் எங்க அப்பா வீட்டு உள்ள.
ம் ஆ
எங்க அம்மா சொன்னாங்க, அந்த இருக்கிறத லைட்டா தட்டி விடுமா, தட்டி விட்டியானா நீ எந்த அளவுக்கு குடும்பத்தை பாத்துக்கிறேன்னு தெரியும்னு. இவன் ஃபுட்பால் பிளேயர், படியில அரிசி வச்சாங்களா, எட்டு உடைச்சா பாருங்க, நேரா எங்க ஆயா தலையில விழுந்து வீங்கி போச்சு, குடும்பமே நாசமா போச்சு.
ம் ம் ஆமா. ஆ அதான் அது
ஆனா இன்னைக்கு வரும்போது டான்ஸ் ஆடுறாங்க, சும்மா அப்படியே மா மதுரை வண்ண கொடின்னு இப்படி ஆடிக்கிட்டே வந்தா அந்த குடும்பம் என்ன கதியில இருக்கும்?
டான்ஸ் ஆடுறாங்க. குடும்பம் உருப்படுமாங்க.
ஆஹ்
அன்னைக்கு இருந்த வாழ்க்கை முறை நீங்களே ஒரு பாட்டுல சொன்னீங்கல்ல, அக்கா அண்ணன் தங்கச்சியினுடைய உறவு எப்படி இருந்ததுன்னு சிவாஜியையும் சாவித்திரியையும் இந்த இந்த மேடைக்கு கொண்டு வந்தீங்க இல்லையா, கண் முன்னாடி வந்தாங்க இல்லைங்க.
கண் முன்னால வந்தாங்க. ம்
அந்த சிவாஜியும் சாவித்திரியும் நடிச்ச அந்த அண்ணன் தங்கச்சி உறவுக்கு பிறகு யார் போய் கால் ஷீட்டு கேட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாவோ காதலியாவோ காதலனாவோ நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்களா சார்?
ம்
அப்ப திரையுலகத்துல வரக்கூடிய அந்த பண்பாட்டு நிகழ்வு கூட மாற்றம் வரக்கூடாதுன்னு நினைச்சது அந்த காலம் இல்லையா?
சபாஷ்.
அந்த காலத்துல கதாநாயகன் எம்ஜிஆர் நம்ம சொல்லலாம், சிவாஜிய சொல்லலாம்.
ம்
ஏதாவது ஒரு படத்துல சிகரெட்டை பிடிச்சிட்டோ தண்ணி அடிக்கிற மாதிரியா சீன் வருதா?
ம் ம்
வந்துச்சா? வரல இல்ல. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு சீன் வருது, கீழே புகை பகை அப்படின்னு ஒரு விளம்பரத்தை போட்டுறான்.
புகை பிடிக்காதீர், குடிப்பழக்கம் வீ மது பழக்கம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் கேடு.
ஆஹ் கேடுன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் திரைப்படத்துல வைக்கிற நீனு?
ஏன் வைக்கிற?
அதுதானே உனக்கு பாடமா வரும் பிள்ளை.
ஓப்பனிங்ல ஹீரோவே தம் அடிச்சா தான் அது ஹிட்டுன்றான் இன்னைக்கு.
இதுல தூக்கி போட்டு வேற வாயில பிடிக்கிறாங்க.
ஆ
அப்ப அடுத்த தலைமுறை எப்படி சார் இருக்கும்? ஒழுக்கம் கெட்டு போயிடும் இல்லையா?
ம் ஆமா, நிச்சயமா.
கெட்ட பழக்கம் உள்ள வந்துடும் இல்லையா? இன்னைக்கு எல்லாமே கிடைக்குதுன்னு எதிரணியில உள்ள நீங்க பேசுறீங்கல்ல, இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அன்னைக்கு பிளைட் ஆன்னு பார்த்தோம், இன்னைக்கு என் வீட்டு பிள்ளைய பிளைட் ஓட்டுறான்னு அவ்வளவு விஞ்ஞானத்தை வியந்து பாக்குறீங்கல்ல. விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க இல்லைங்கள. ஒன் ஜி இருந்தது, டூ ஜி இருந்தது, த்ரீ ஜி இருந்தது, ஃபோர் ஜி இருந்தது, எல்லா ஜி இருந்தது. ஆனா கஞ்சிக்கு வழி இல்லாம நின்றுட்டு இருக்கோமே. அன்னைக்கு காடு கழனிய பார்த்தோம், விவசாயத்தை தெய்வமா மதிச்சோம், அது நம்மளை பார்த்துக்கிடுச்சு. இன்னைக்கு அந்த நிலை மாறிடுச்சு சார்.
ஆ ம்
அதானே எங்களோட வருத்தம். இது எப்பேற்பட்ட புது புதுப்பள்ளிங்கிற பகுதி எப்பேற்பட்ட பகுதி தெரியுமா?
ம்
தென்னையை நம்பி வாழக்கூடிய பகுதி.
ஆமா.
தென்னை தான் இவங்களுடைய வாழ்வாதாரம்.
ம்
கஜா புயல் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எல்லா தென்னை மரங்களும் சாய்ந்த பொழுது கூட என்னுடைய தாய் சொல்லி கொடுத்த தெம்பு இருக்கு, நான் இன்னும் எதிர்காலத்துல போராடி போராடி மறுபடியும் நூறு தென்னையை வச்சு வாழ்வாங்கிற நம்பிக்கை அந்த கால மக்கள் விதைச்சது சார். இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
சபாஷ். இன்னைக்கு அந்த நம்பிக்கை இல்லையே.
இன்னைக்கு இல்லையே.
பத்தாவது பரீட்சையில ஃபெயிலா போனா பசங்க சூசைட் பண்ணி செத்துக்கிறாங்களே, செத்து போறாங்க.
தூக்கு மாட்டி செத்துறான், தூக்கு மாட்டி செத்துறான்.
ஒரு பரீட்சையில ஃபெயிலா போனதுக்கு தூக்கு போட்டு செத்துக்கிறாங்க.
ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஃபெயிலா தூக்கு போட்டு செத்துறான். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நீங்க என்ன சார் சொல்லி தரீங்க?
நம்பிக்கை இல்லையே.
நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை எதுக்கு சார் விதைக்கிறீங்க?
ஆ.
நாங்க நம்பிக்கையை சொல்லி கொடுத்தோம்ல.
ஆமா.
சாதாரண இங்க பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க சார். ஒரு பம்பர விளையாட்டு சார்.
ம் ம்
கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டு பம்பரம் விளையாடுவாங்க. ஒரு பெரிய வட்டம் போடுவாங்க, அதுல ஒரு பத்து பம்பரத்தை வச்சிருப்பாங்க. ஒரு பம்பரம் ஒரு ஆள் வெளியில வச்சுட்டு ஒவ்வொரு பம்பரத்தா வெளில எடுப்பாங்க.
ம்
அப்படி எடுத்துட்டு யார் தோத்து போறானோ அவனோட பம்பரம் மட்டும் உள்ள இருக்கும். சுத்தி அந்த ஒன்பது பேரு நின்னு அந்த ஒரு பம்பரத்துக்கு உக்கு வைப்பாங்க. அது உக்குன்னு பேரு, உக்கு வைப்பாங்கங்க.
ஆமா.
ஒன்பது பேரு சேர்ந்து ஒருத்தவன் பம்பரத்தை ரெண்டா பொளந்துருவாங்க.
பொழந்துருவாங்க.
ஆனா இவன் அழுதுகிட்டே போவான், எங்க அப்பா வாங்கி கொடுத்த பம்பரத்தை உடைச்சிட்டல அப்படின்னு அழுதுகிட்டே போய் உடைஞ்ச பம்பரத்தை எடுத்து டவுசர்ல போட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போவான் சார். ஆனா நாளைக்கு அந்த மைதானத்துல இன்னொரு பம்பரத்தை எடுத்துட்டு வந்து நின்னுகிட்டு நானும் ஜெயிப்பண்டா, இப்ப வாடா போட்டிக்கு அப்படின்னு சொல்லி நிக்கிறவன் தான் சார் அந்த கால மனுஷன்.
சபா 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 சபா.
ஆனா இன்றைக்கு வீடியோ கேம்ல விளையாடுறான் சார்.
ம்
வீடியோ கேம்ல தோத்து போயிட்டா செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போய் உட்கார்ந்துறியே, உன் தன்னம்பிக்கை எங்க போச்சு? இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க என்னத்தை கத்து கொடுத்து கிழிச்சிங்கிறதாங்க எங்களோட வேலை.
இதெல்லாம் நீ வந்து என்ன பண்ணலாம்னா ட்ரெயின்ல இருந்து குதிச்சு சாவலாம். ம்
அதுல அந்த தம்பி மதன் ஏன்னா பிரபாகரனை பார்த்து இந்த காலம் சரியில்லை இந்த காலம் சரியில்லைங்கிறியே, அப்படியே வா சந்துல ஒரு லிட்டர் பால்டாயில் வாங்கி தரேன்.
ம்
அவனுக்கு ஒரு முடியே போதும், அவனுக்கு ஒரு முடியா ஒரு லிட்டர் வாங்கி தரேன்.
அரை அரை லிட்டர் தான் சொன்னாப்புல.
ஆனாங்க மதன் என்னதான் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா மதன் ஏன் வயிற்றுல வந்து பிள்ளையா பிறக்கணுங்க.
ஆனா உனக்கு ஒரு லிட்டர். இவ்வளவு பெரிய பாக்கியம்.
அந்த கால மனுஷன் எவ்வளவு திட்டினாலும் நாங்க விட்டு கொடுக்க முடியுமா? அப்பதான் அவன் வயிற்றுல இருக்கும் பொழுதே அரை பப்பாளி பழத்துல அவன் சோழியை முடிச்சு வெளில தள்ளுவான். எவ்வளவு பேச்சு பேசுறான் அந்த காலம்.
அடுத்த ஜென்மம் இருந்தா பிள்ளையா பிறந்தா அரை பப்பாளி பழத்துல
அடுத்து பிறக்கறதுக்கு முன்னாடியே க்ளோஸ்.
சொல்ல மாட்டேன்னு சொன்ன பாரு, அப்பவே நீ யாருன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம்.
மோனிஷா அங்க இருந்து வந்தாங்க, என்னவோ பாவம்.